ஒன்பது மாதங்களுக்கு பின் பூமியை வந்தடைந்தார் விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ். மேலும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகிய இருவரும் மிக ஆரோக்கியமாக உள்ளதாக இருவரையும் பரிசோதித்த பின் நாசா அறிவித்துள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. விண்வெளியில் இருக்கின்ற I S S எனப்படுகின்ற சர்வதேச விண்வெளி மையத்தில் ஒன்பது மாதங்களாக இருந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் இன்று அதிகாலை பூமிக்கு திரும்பினார்கள். அவர்களை சுமந்து வந்த SpaceX நிறுவனத்தினுடைய Dragon விண்கலம் இந்திய நேரப்படி இன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு Florida அருகே பத்திரமாக கடலில் தரையிறங்கியது. பாராசூட் அவர்களுடைய கேப்சூலை கடலில் இறக்க ஏற்கனவே அங்கு வந்திருந்த நாசா அதிகாரிகள் விண்கலத்தில் இருந்து சுனிதா வில்லியம்ஸ் உட்பட நான்கு பேரையும் படகில் ஏற்றி அழைத்து சென்றார்கள். பூமிக்கு திரும்பிய விண்வெளி வீரர்கள் நான்கு பேரும் உற்சாகத்தோடு கையசைத்தார்கள். Dragon விண்கலம் மூலம் பதினேழு மணி நேரம் பயணித்து பூமிக்கு பாதுகாப்பாக அவர்கள் திரும்பியிருக்கிறார்கள். விண்கலத்தில் இருந்து வெளியே வந்த நான்கு பேரும் மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். விண்கலத்தில் இருந்து வெளியே வந்த அந்த நான்கு பேர் ஸ்ட்ரெச்சர் மூலம் அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு ஹூஸ்டன் விண்வெளி மையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். இந்த நான்கு நான்கு பேரும் பயணித்த Dragon கேப்சூல் என்பது படிப்படியாக வேகம் குறைந்து கடலில் விழுந்ததும் விண்வெளி வீரர்களை வரவேற்பதை போல கேப்சூலை சுற்றி டால்பின்கள் சூழ்ந்தன. விண்கலம் கடலில் விழுந்த போது அதை சுற்றி பல டால்பின்கள் மேற்புறத்தில் நீந்தி கொண்டிருந்ததை கேமராக்கள் தெளிவாக தெரிந்தது. இதனை லைவ் செய்து கொண்டிருந்த நாசா விஞ்ஞானிகள் மீட்புக்கு குழுவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை என்றும் வெற்றி என்றும் கூறினார்கள். உலக அளவிலே பேசப்படுகின்ற விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். சுனிதாவினுடைய தந்தையான அமெரிக்க விஞ்ஞானி தீபக் பாண்டியா குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவர். ஸ்லோவேனியா வம்சாவளியைச் சேர்ந்த போனிக்கு மூன்றாவது மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே சுனிதா வில்லியம்ஸ் பிறந்தார். சிறு வயதிலேயே விண்ணில் பறக்க வேண்டும் என்ற பல வருட கனவு அவருக்கு மூன்று முறை நனவாகி இருக்கிறது. America வினுடைய நீதம் என்ற இடத்திலே பள்ளி கல்வியை Florida வில் பொறியியல் படிப்பை முடித்தவர். அமெரிக்க கடற்படையில் விமானியாக சேர்ந்த சுனிதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நாசா அழைத்துக் கொண்டது. விண்ணை தொட்ட விண்வெளி வீராங்கனை, வான் வீராங்கனை என்று தொடர்ந்து அவருக்கு புகழாரங்கள் தொடர்ந்து இப்பொழுது சூட்டி வருகின்றனர். விண்வெளியில் பல சோதனைகளை பதற்றமின்றி சிரித்தபடி கையாண்டிருக்கிறார் விண்தேவதை சுனிதா வில்லியம்ஸ் என்று நெட்டிசன்களும் இங்கே பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள். விண்வெளிக்கு சென்ற சுனிதா விண்ணில் அதிக நேரம் விண்ணடை மேற்கொண்டு சாதனை புரிந்ததாக கூறப்படுகிறது. சுமார் முப்பது ஆண்டுகள் நாசா நடத்திய பல சோதனைகளில் சுனிதா வில்லியம்ஸ் சாதனைகள் படைத்திருக்கிறார். பூமி மேல் பறக்க வேண்டும் என்கிற ஆசையும் இப்போது அவருக்கு நிறைவாகி இருக்கிறது. இந்த விவகாரத்திலே விண்வெளி வீரர்களை பத்திரமாக அழைத்து வந்த நாசா குழுவிற்கு எலான் மஸ்க் நன்றி தெரிவித்திருக்கிறார். திட்டத்திற்கு முன்னுரிமை அளித்த அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கும் அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார். ஒன்பது மாதங்களுக்கு பின் பூமி திரும்பிய சுனிதா வில்லியம்ஸினுடைய வருகையை குஜராத் மக்கள், அவருடைய சொந்த ஊர் மக்கள், பூர்வீக மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகிறார்கள். சுனிதா வில்லியம்ஸ் கமாண்டராக இருந்து சிறப்பாக சர்வதேச விண்வெளி மையத்தை வழிநடத்தி இருப்பதாகவும் அவருடைய உடல்நலன் மனநலன் சிறப்பாக இருப்பதாகவும் இஸ்ரோ முன்னாள் இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்திருக்கிறார். விண்வெளியிலே அதிக மாராத்தான் ஓடியவர் என்ற பயிற்சி சுனிதா வில்லியம்ஸுக்கு உண்டு என்றும் அவர் நடைமுறை வாழ்க்கைக்கு பழக்கமாவதற்கு சில நாட்கள் ஆகும் என்றும் இஸ்ரோ முன்னாள் இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது சுனிதா வில்லியம்ஸுக்கும் வில்மோருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதில் அவர்கள் மிக ஆரோக்கியமாக இருப்பதாக Nasa அறிவியலாளர்கள் அறிவித்திருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் இருவருடைய உடலும் புவி ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப ஒத்துழைக்க தொடங்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விண்வெளி மையத்தில் இருந்தபோது உடல் எடையற்றதை போன்று இருந்திருக்கும் என்றும் தசை உள்ளிட்ட உறுப்புகள் புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப சீராக செயல்பட நேரம் பிடிக்கும் என்றும் Nasa தெரிவித்திருக்கிறது.